ஹலோ நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 13. மலையில் மயில் போல ஆடிக்கொண்டிருந்தாள் அமுதா. அங்கே எதிர்பாராத விதமாக விஜய், யார் இந்த பொண்ணு இப்படி இருக்கா, இப்போ இண்டஸ்ட்ரியில இருக்க ஹீரோயின்ஸ் கூட இவ்ளோ அழகா இருக்க மாட்டாங்க என்று நினைத்து அவளை தன் வாயை பிளந்து கொண்டு பார்க்க, அதை அறியாமல் தனக்கான உலகில் சஞ்சலித்து ஆடிக்கொண்டிருந்தாள் அமுதா. திடீரென பாடல் நின்றவுடன் ஆடுவதை நிறுத்திவிட்டு மூச்சு வாங்க நின்றாள். அப்போது எதர்ச்சியாக அவள் நேராக பார்க்க அவள் முன்னே நின்று கொண்டிருந்தான் விஜய். அமுதா தன்னை கவனித்து விட்டதை உணர்ந்து அவள் அருகில் சென்ற விஜய், யார் நீ, you are so beautiful என்றான். குசேலன் படத்தில் தன் கனவு நாயகன் ரஜினிகாந்தை நேரில் கண்ட சந்தோஷத்தில் வடிவேலு, இது நான் தானா நான் தானா, நான் பார்த்தது நீதானா நீதானா என்று நம்ப முடியாமல் உளறிக் கொண்டிருப்பதை போல அவள் யாரை காண வந்தாலோ அவனே நேரில் அவளிடம் வந்து பேசுகிறான் என்பதை அமுதாவால் துளியும் நம்ப முடியவில்லை. அவளுக்கு இருந்த சந்தோஷத்தில் அவளால் வாயை திறந்து பேச முடியாமல் அவளது உதடுகள் துடித்து கொண்டிருக்க, அதற்கு மேல் அவளது இதயம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் குதிரையைப் போல வேகமாக குதித்து ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் கலவையான உணர்ச்சிகளால் தாக்கப்பட்ட அமுதா விஜய் தன்னிடம் பேசிவிட்டான் என்ற சந்தோஷத்தையும் அதற்கு மேலாக அதிர்ச்சியையும் தாங்க முடியாமல் மயங்கி சரிய போனாள். அதனால் சுதாரித்து கொண்டு கைத்தாங்கலாக அவளை கீழே விழாமல் பிடித்து கொண்ட விஜய் அவளது முகத்தில் தட்டி, ஓய் பொண்ணே, யார் நீ, இந்த ஊர்க்காரியா, இப்ப எதுக்கு மயக்கம் போட்டு விழுந்த, இப்படி கொற்ற மலையில உனக்கு எப்படி மயக்கம் தெரியாம இருக்கு என்றெல்லாம் மயக்கத்தில் இருந்தவளிடம் அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் அமுதாவிடம் ஒரு அசைவும் இல்லை. அதனால் அவளுக்கு ஏதோ ஆகிவிட்டதோ என்று நினைத்து பயந்து விஜய் அவளை அப்படியே விட்டுவிட்டு செல்ல மனமில்லாமல் அவளை தூக்கி கொண்டு தனது கேரவனுக்கு சென்றான். விஜய் யாரோ ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு தனது கேரவனுக்குள் செல்வதை ஏராளமானவர்கள் கவனித்தார்கள். ஆனால் யாராலும் அமுதாவின் முகத்தை காண முடியவில்லை. தன்னுடன் ஒருத்தி பெண் இருந்தால் அந்த செய்தி எப்படியெல்லாம் வைரலாகும் என்று நன்றாக தெரிந்து வைத்திருந்த விஜய் அமுதா அணிந்திருந்த தாவணியின் முந்தானையை வைத்து அவளது முகத்தை மூடிவிட்டான். இப்போது விஜய்க்கு சொந்தமான பிரைவேட் கேரவனில் அவனது மெத்தையில் அமுதா படுத்திருக்க வெளியில் ஏராளமான பாடிகார்டுகள் பாதுகாப்பிற்காக நின்று கொண்டிருந்தார்கள். 2-3 முறை அமுதாவின் கன்னத்தில் தட்டிய விஜய், இந்தாமா இப்போ எந்திரிக்கிறியா இல்லையா நீ என்று கேட்டு மிரட்டி கூட பார்த்து விட்டான். அப்போதும் அமுதாவிடம் ஒரு அசைவும் இல்லை. அதனால் தினேஷுக்கு கால் செய்த விஜய், டே அந்த ஸ்ரீகாந்த் நாயை இழுத்துட்டு என் கேரவனுக்கு வா என்றான். மயக்கத்தில் கிடந்த அமுதாவின் முகத்தை பார்த்த விஜயின் மனதின் ஓரத்தில் அவளுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்ற எண்ணம் வந்தது. அதே சமயம் அவனது கண்கள் அவளது உடலை ஸ்கேன் செய்ய இறுதியில் அவனது பார்வை ஈரமாக இருந்த அவளது செவ்விதழின் மீது நிலை குத்தி நின்றது. ஃப்ரெஷ்ஷாக மழையில் நனைந்த செர்ரி பழம் போல அவளது இதழ்களை பார்த்த உடனேயே இதுவரை அதை அழகாக்க அவள் லிப்ஸ்டிக் போன்ற எதையும் அதில் பூசியது இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவளது இயற்கையான அழகை பார்த்த விஜய்க்கு அது மாதிரியான செயற்கை காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இவளுக்கு தேவையில்லை என்று தோன்றியது. அதனால் அமுதாவின் அருகே சென்று அவள் முகத்தை க்ளோஸ் அப்பில் பார்த்த விஜய் அவள் கன்னத்தில் தட்டி, ஹே வேக்கப் கேர்ள் என்றான். அப்போதும் அவளிடம் ஒரு அசைவும் தெரியவில்லை. ஆனால் அவன் அவளது உடலை தொட்டு பார்க்கும்போது அது மிகவும் சிலுசிலுவென இருக்க அவள் மீது ஒரு போர்வையை போர்த்துவிட்டு ஏசியை ஆஃப் செய்த விஜய் வெளியில் வந்து தனது பாடிகார்டுகளிடம் டைரக்டர் எங்க என்று கேட்க தினேஷுடன் சரியாக அந்த நேரத்தில் அங்கே வந்த ஸ்ரீகாந்த், இதோ இதோ வந்துட்டேன் சார், யார் சார் அந்த பொண்ணு, எங்க இருக்கா என்று கேட்டபடி அவன் அருகில் சென்றான். ஸ்ரீகாந்துடன் தனது கேரவனுக்குள் நுழைந்த விஜய் மயக்கத்தில் இருந்த அமுதாவை காட்டி, இந்த பொண்ணு யாரு, எப்படி உள்ள வந்தா என்று கேட்க அவள் முகத்தை உற்று பார்த்த ஸ்ரீகாந்த், இவ யாருன்னு தெரியல சார், நம்ம கூட வந்த ஆள் மாதிரி தெரியல, ஒருவேளை இந்த ஊர்க்கார பொண்ணா இருக்கலாம், ஷூட்டிங் பார்க்க வந்திருப்பா என்றான். இவ ரொம்ப அழகா இருக்கால என்று விஜய் தன்னுடைய ஆழமான குரலில் கேட்க, ஆமா சார், அந்த பொண்ணு பிரசிடென்ட் பொண்ணு அபிநயாவை விட இவ நல்லாவே இருக்கா, முன்னாடியே இவளை பார்த்திருந்தா இவளை வச்சு ஷூட்டிங் பிளான் பண்ணிருக்கலாம் என்றான் ஸ்ரீகாந்த். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல டாக்டரை வர வச்சு அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க, என்னை பார்த்த உடனே மயங்கி விழுந்துட்டா, அந்த பிரசிடென்ட் இங்க வர சொல்லி அந்த பொண்ணு யாரு என்னன்னு விசாரிங்க என்ற விஜய் ஈரமாக இருந்த தனது உடையை மாற்றுவதற்காக அந்த கேரவனுக்குள் இருந்த ஒரு தனி அறைக்கு சென்று விட்டான். மெடிக்கல் டீமில் இருந்தவர்கள் வந்து அமுதாவை செக்கப் செய்துவிட்டு அவள் அதிர்ச்சியில் பிபி ரைஸ் ஆகி மயங்கி விழுந்திருக்கிறாள், மற்றபடி அவளுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அவளுக்கு ஊசி போட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். அவர்கள் சென்ற பின் பிரசிடென்ட்டை அங்கே வர சொல்லி அமுதாவை சுட்டிக்காட்டி, இந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று ஸ்ரீகாந்த் கேட்க, அட இந்த பொண்ணா, இவ எப்படி இங்க வந்தா, அதுவும் மயக்கமா வேற இருக்கா, இவளுக்கு என்னாச்சு சார் என்று பிரசிடென்ட் பதட்டமான குரலில் கேட்டார். இவ எப்படி வந்தானெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், இவ விஜய் சாரை பார்த்து ஷாக் ஆகி மயங்கி விழுந்திருக்கா, அவர் தான் இவளை இங்க தூக்கிட்டு வந்திருக்காரு என்று சாதாரணமாக சொன்னான் ஸ்ரீகாந்த். அவன் சொன்னதை கேட்டு பயந்து போன பிரசிடென்ட், ஐயோ என்ன சார் சொல்றீங்க, அப்ப இவ ரொம்ப நேரமா மயக்கத்துலதான் இருக்காளா, இவளுக்கு இப்படி ஆனது மட்டும் இவ அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான், உடனே குபு குபுன்னு வண்டியை கட்டிட்டு இங்க வந்து இறங்கி பிரச்சனை பண்ணி ஷூட்டிங்கையே நடக்க விடாம பண்ணிடுவானுங்க, அவங்க எல்லாம் வில்லங்கம் பிடிச்ச ஆளுங்க சார் என்று அவசரமான குரலில் சொல்லிவிட்டு அமுதாவின் அருகே சென்று அவள் கன்னத்தில் தட்டி, ஏமா அமுதா, கண்ணை திறந்து பாரு உள்ள, உனக்கு என்ன கண்ணு ஆச்சு என்று சத்தமாக கத்தி கேட்க அவன் அவளது பெயரை சொல்லி அழைத்ததாலோ என்னவோ தெரியவில்லை, தன் கண்களை திறந்தாள் அமுதா. அந்த பிரசிடென்ட் சொன்னதை வைத்து அவள் பெயர் அமுதா என்று தெரிந்து கொண்ட விஜய் அவள் முகத்தை பார்த்து தன் மனதிற்குள் அவள் பெயரை அமுதா என்று சொல்லி பார்க்க, மயக்கத்திலிருந்து கண் விழித்திருந்த அமுதா குழப்பத்துடன் பிரசிடென்டின் முகத்தை பார்த்துவிட்டு தன்னை விஜய் அழைப்பதைப் போல் இருந்ததால் தன் கண்களை அந்த கேரவன் முழுவதும் சுழலவிட்டு அவனை தேடினாள். அதை புரிந்து கொண்டு அவள் அருகில் சென்ற விஜய், are you okay என்று அவளிடம் கேட்க, நிஜமாவே விஜய் சார் என்கிட்டதான் பேசிட்டு இருக்காரு, அவரு நான் நல்லா இருக்கனான்னு என்கிட்ட கேட்கிறாரு, ஐயோ கடவுளே, இதை என்னால நம்பவே முடியலையே என்று நினைத்த அமுதா அவளது வார்த்தைகள் அனைத்தும் தொண்டைக்குள் சிக்கிக் கொண்டதால் தன் வாயை திறந்து பேச முடியாமல் அதிர்ச்சியில் விரிந்த கண்களுடன் விஜயை மௌனித்து பார்த்தாள். அவளிடம் விஜய்க்கு நிறைய பேச வேண்டும் என்று இருந்தது. அதனால் பிரசிடென்ட்டை பார்த்து, இந்த பொண்ணு இதே ஊர்தானா என்று விஜய் கேட்க, ஆமா சார், இந்த ஊர் தான். நம்ம குடும்பத்தை மாதிரியே இவங்க குடும்பமும் பெரிய தலைக்கட்டு. எனக்கு முன்னாடி அமுதாவோட அப்பா தான் இந்த ஊர் பிரசிடென்டா இருந்தாரு. பாவம் நல்ல மனுஷன், ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு என்றார் பிரசிடென்ட். அவர்கள் அனைவரையும் பார்த்து திருவிழாவில் காணாமல் போன குழந்தை போல திரு திருவென விழித்துக் கொண்டிருந்தாள் அமுதா. அவர் சொன்னதை கேட்டுவிட்டு சரி என்று தலையாட்டிய விஜய், ஓகே, நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, இவ இந்த ஊர்லயே இருக்கிறதுனால இந்த பொண்ணு கிட்ட நானும் டைரக்டரும் அடுத்து வைக்க போற சீன்ஸை பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு என்று சொல்ல, நல்ல வேளை அமுதா வந்ததுனால அபி ஒழுங்கா நடிக்காத பத்தி யாரும் என்கிட்ட எதுவும் கேட்கல. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். அது வரைக்கும் இப்படியே இவங்க பேசி நேரத்தை ஓட்டிட்டா இன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சிரும். விடியறதுக்குள்ள அபிய டான்ஸ் ஆடி பிராக்டிஸ் பண்ணி பார்க்க சொல்லணும் என்று நினைத்த பிரசிடென்ட், ஓ அப்படியா, பரவாயில்ல சார், நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, அந்த புள்ள வீட்ல இருந்து வந்து யாராவது கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்று விட்டார். இவரு என்கிட்ட என்ன பேச போறாருன்னு தெரியலையே. எனக்கு அவரை பார்த்தாலே சும்மா எனக்கு ஹாய் சொல்ல கூட வரமாட்டேங்குது. இதுல நான் இவர்கிட்ட என்ன பேசுறது? ஐயோ கடவுளே, ஒரே டென்ஷன் ஆஃப் இந்தியாவா இருக்கே. இத்தனை நாளா இவரை பார்க்க முடியாதா பேச முடியாதான்னு இருந்தேன். இப்ப இவரை என்ன தூக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. பட் என்னால பேச முடியலையே, இவரை பார்த்தாலே பயமா இருக்கு என்று நினைத்த அமுதா பாவமாக விஜயை பார்த்து கொண்டிருந்தாள். காதல் மலரும்.